Mister Ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய இயற்கை வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே. அதாவது ஒரு விஷயம், நீங்க வந்து எவ்வளவு சோப்பு போட்டு குளித்தாலும் இல்லை என்ன ஷாம்பு போட்டு குளித்தாலும் விதவிதமாக என்ன பண்ணாலுமே சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோல் சம்பந்தமான நோய்கள் அவங்கள வாட்டி எடுத்துரும். சில பேர்த்துக்கு அது ஒரு இமேஜ் பிரச்சனையாக கூட இருக்கும். இந்த சொரியாசிஸ்ன்னு அதுக்கு பேர் வச்சு அழைக்கிறாங்க. இது போக அந்த தோலே தன்மைகள் மாதிரி வேறு விதமாக இருக்கும். இப்போ வந்து இயற்கையாகவே இந்த தோல் சம்பந்தமான எல்லா தொல்லை தோல் சம்பந்தமான தொல்லை தீர்ந்தாலே உடல்ல வந்து இருக்கக்கூடிய அபரிமிதமான சக்தி ஓட்டங்கள் சிறப்பாகும். ஏன்னா தோல் மிக முக்கியமான ஒரு விஷயம். தோல் வந்து சிறப்பாக இருக்கணும் உடம்புல. தோல் வந்து பளபளன்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது சிறந்த ஆரோக்கியமான உடல். தோல் தோலில் ஒரு நோய் வருதுனால உடல் ஆரோக்கியம் இழக்கிறது என்று பொருள். அப்ப அந்த தோல் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா நல்லெண்ணெய். பெண்களுக்கு அற்புதமான விஷயம் என்ன, நான் சொல்றது செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய், ரியல் தேங்காய் எண்ணெய். பாட்டில் அடைச்சி வர்ற விஷயங்கள்லாம் தயவு செய்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நான் என்ன சொல்றேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருக்கணும். அது எதுவாக இருந்தாலுமே ரியல் தேங்காய் எண்ணெயாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஆட்டி அந்த மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து அதுல வெந்தயம் சேர்த்து, கண்டிப்பா வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் சேர்த்து காய்ச்சி, கருஞ்சீரகமும் சேர்த்து காய்ச்சி, இதை வந்து இரண்டு முறை வாரத்துக்கு பெண்கள் வந்து திங்கக்கிழமையும் இது இது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள், ஆண்கள் வந்து சனிக்கிழமை, அதே மாதிரி புதன்கிழமை, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள். இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து வாரத்தில் ரெண்டு முறை குளிச்சுட்டு வந்தாலே தோலில் இருக்க தோல் வந்து சுத்தமாகும், தோலுக்கு தேவையான சக்தி ஓட்டம் கிடைக்கும். ஒன்று. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உணவு முறை. இந்த உணவு முறையை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய உணவு முறை தான். கண்டிப்பாக வெந்தயம் வந்து அந்த உணவுல இருக்கணும் ஒரு விஷயம். இதுக்கு மேலே இந்த தோல் நிரம்பிகள், அதாவது தோல் வந்து சிறப்பாக வர்றதுக்கும் அந்த தோல் சம்பந்தமான தொல்லைகள் அனைத்தும் போறதுக்கும் வந்து பரங்கிக்காயை நீங்க பயன்படுத்தணும். இப்ப பரங்கிக்காயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இங்கதான் விஷயம் இருக்கு.
இந்த ஸ்பெஷலாக அந்த பரங்கிக்காயை வந்து இப்போ ஸ்வீட் சாப்பிடணும்னு விரும்ப விரும்பக்கூடியவர்கள் பரங்கிக்காய், அது பூசணிக்காய் அல்வானே அதுக்கு பேர். பூசணிக்காயில் அல்வா செய்யலாம், இப்படி நீங்கள் சாப்பிடலாம். ஆக அதனால வந்து தோலுக்கு நல்லதானா உண்மையிலேயே நல்லது. நாட்டு சர்க்கரையுடன் கூடிய பூசணிக்காய்க்கு தோலை அதாவது பளபளக்க வைக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதாவது அது அது ரசாயன மாற்றம் ஏற்படும். நாட்டு சர்க்கரை வந்து பூசணிக்காயோட சேர்ந்து சேர்ந்ததுனால ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒன்று. அப்ப இது வந்து பேருக்கு சாப்பிட்றது இல்லை, பூசணிக்காய் அல்வான்னு தயார் பண்ணதே மிகப்பெரிய மருத்துவ குணத்துக்காக தயார் பண்ணதுங்கிறத இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கங்க. mr ladies மூலமாக ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றோம். இந்த பூசணிக்காய் அல்வா, பூசணிக்காய் கேசரி அப்படின்லாம் தயார் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ரொம்ப சுவையா இருக்குங்க அது உண்மையிலேயே. நீங்க பரங்கிக்காய் பரங்கிக்காயில் அது மாதிரி செய்வாங்க. இதை நீங்க இப்பெல்லாம் நிறைய பேர் அதை மறந்துடுறீங்க. இதுதாங்க உண்மையான அல்வா, உண்மையான இது சாப்பிட்டீங்க மருத்துவ பயன் உள்ளது. சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம், ஏன்னா அதில் நாட்டு சர்க்கரை தான் சேருது. தாராளமாக சாப்பிடலாம், அருமையாக சாப்பிடலாம். அப்புறம் அதே மாதிரி கருணை கிழங்கு, கருணை கிழங்கை வந்து கண்டிப்பா வாரம் மூன்று முறை நீங்க சாப்பிடணும். அது எந்த வகையிலையாவது. கருணைக்கிழங்கு லேகியம்னே தயார் பண்றாங்க. கருணைக்கிழங்கு லேகியமே இருக்கு, அற்புதமா இருக்கும். கருணைக்கிழங்கு லேகியம்லாம் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும். மூ அதாவது அவ்வளவு அற்புதம் பெறும் இந்த தோலும் இந்த உடலும் வசீகரமாகி விடுவீர்கள். உணவு தான் எல்லாமே. அதே மாதிரி பீர்க்கங்காய், அதே மாதிரி சுரகன், நீர்க்காய்கள் எல்லாம் நிறைய எடுத்துக்கணும். நீர்க்காய்கள் என்ன? பூசணிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் வந்து நீர்க்காய்கள். புடலங்காய், புடலங்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நுரையீரலுக்கு ரொம்ப, புடலங்காய் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நுரையீரல் தன்மை சிறப்பாகவும் இதோட தோல் நிறமிகளை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது அது. இதெல்லாம் செய்யணும். செஞ்சுட்டு அவசியமா நீங்க செய்யக்கூடியது, இதுல நீங்க முக்கியமான ஒரு பங்கு எடுத்தது எதுக்கு இருக்கு அப்படின்னா, இங்கதான் விஷயத்துக்கு வர்றேன். இந்த தோல் நோய் உள்ளவர்கள் எல்லாம் எல்லாருமே ஒரு மூன்று கிழங்குகளை ஒன்று சேர்த்து சாப்பிடணும். தோல் நோய் அற்று போயிடும். அதான் மருந்துங்களா? ஆமாங்க, அதாங்க மருந்து. என்னங்க சொல்றீங்க? கிழங்குதுன்னா தோல் எங்க சொரியாசிஸ் வந்து அரிச்சிட்டு கிடக்குன்னா என்னங்க விளையாடுறீங்க நீங்க அப்படின்னு திட்டுறீங்களா? நீ பரவாயில்ல, சாப்பிட்டுட்டா அதுக்கப்புறம் என்னை வாழ்த்துவீங்க. உருளைக்கிழங்கு எடுத்துங்க. ஆனா ஒரு மூணு கிழங்கு சொல்லியிருக்கேன், ஒரு கிழங்கு ரெண்டு கிழங்கு. சுகர் பேஷண்ட் சாப்பிடலாமா? தோல் நோய் உள்ள சுகர் பேஷண்ட் தான் அதை சாப்பிடணும். ஏன்னா அவனுக்கு தான் தோல் நோய் வரும். அங்கே சொறி பிடிக்கும், அங்கே புண்ணு வரும், காலில் ஆறாத புண்ணு யாருக்கு வரும்? சுகர் உள்ளவனுக்கு. சுகர்காரன் தான் அதை சாப்பிடணும். காலை எடு கை எடுன்னு யாரை சொல்றான்? யாருக்கு அந்த தோல் பிரச்சனை வருது அதிகமா? சுகர் பேஷண்ட்டுக்கு வரும், கண் பிரச்சனை வரும், தோல் இது தோல் பிரச்சனை வரும், எல்லா நோயும் எல்லாமே வரும், ஹார்ட்டு பிரச்சனை வரும். இவங்க தான் இதை சாப்பிடணுங்கிறேன் நான். எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், இங்க வர்ற விஷயத்துக்கு.
இதை வந்து இனிப்பாக சாப்பிடக்கூடாது, இதில் இனிப்பு கலக்கக்கூடாது. அப்போ என்ன சார் பண்ணுறது? உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சுக்கணும், மனமாற சாப்பிடணும். இதை கொஞ்சம் நெஞ்சமான நல்லா வயிறார சாப்பிடணும் மத்தியானத்துல. எப்படி? சரி, அதுல சுகர் ஏறுச்சுன்னா நீங்க அப்புறம் சொல்லுங்க. மிஸ்டர் லேடிஸுக்கு நீங்க பதிவு போடலாம், ஐயா இதை சாப்பிட்டதால் எனக்கு சுகர். ஆனால் மனசாட்சியோட போடணும், சும்மா பேருக்கெல்லாம் எழுதக்கூடாது. ஏன்னா எனக்கு இதை பத்தி தெரியும், நாங்கள் அனுபவித்து சொல்கிறேன். நான் நிறைய பேர்த்த டெஸ்ட், என்கிட்ட வந்தவங்களெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆகவே டெஸ்ட் பண்ணதுனால பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால தான் இப்போ வந்து ஜஸ்ட் now இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆகவே அன்பர்களே, இதை வந்து நல்லா உருளைக்கிழங்கை எடுத்துக்கணும், நல்லா வேக வச்சுக்கணும். நல்ல கிழங்கா வேக வச்சுக்கோங்க அருமையா. கருணைக்கிழங்கையும் எடுத்துக்கணும், அதையும் நல்லா வேக வச்சுக்கணும். பீட்ரூட் எடுத்துக்கணும். கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், இந்த மூணையுமே ஒன்று சேர்க்கணும். ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருக்கேனும் சர்க்கரை வெள்ளி கிழங்கு, சிவப்பு கிழங்கு, பழைய சர்க்கரை வள்ளி கிழங்கு, இப்பெல்லாம் பெருசு பெருசா சர்க்கரை வள்ளி கிழங்கு சக்கரை சேவைன்னு வித்துட்டு இருப்போம். அது இல்லை, பழைய சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைத்தால் சேர்த்து கொள்ளுங்கள், சரியா? கிடைக்கலன்னா பரவாயில்ல. இந்த பீட்ரூட்டு நல்லா அருமையான நல்ல பீட்ரூட், நியூ பீட்ரூட் ஒரு கிழங்கு, ஒரு அதே அளவுக்கு சம அளவு, எல்லாமே சம அளவு எடுத்து நல்லா வேக விட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். எப்படி? எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வேக, இது பூரா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு குழம்புல, நான் சொல்றது குழம்பு வெந்தயக்கறி, இங்கே தான் பாயிண்ட் போகிறேன். வெந்தய புளி குழம்பு, சிறு வெங்காயம் போட்டது. வெ வெங்காயமும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்கணும். இரநூறு கிராம் இந்த காய்கறி எடுத்துட்டீங்கன்னா இரநூறு கிராம் வெந்தயம் இருக்கணும். வேற காய் தான் போட முடியாது, கிழங்கு மட்டும் தானே. கிழங்கு குழம்புனே அதுக்கு பேர். புதுசாக நம்ம வச்சிருவோம் கிழங்கு குழம்பு. யார் சாப்பிட வேண்டும்? சுகர் பேஷண்ட் சாப்பிட வேண்டும். சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடிய கிழங்கு குழம்பு என்ன? இதை வாரத்துல மூன்று முறை சாப்பிடுங்கள். சுகர் பேஷண்ட் பூரா தோல் சம்பந்தமான நோய் உள்ளவங்க பூரா இதை சாப்பிடுங்க. அப்படி தோல் சம்பந்தமான நோய் உள்ளவங்க பூரா சாப்பிட்டா உடனடியாக கலண்டு விடும். என்னென்ன? உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கருணைக்கிழங்கு, இந்த மூணையும் வெந்தய கறியில் போட்டு அது செம்ம டேஸ்டாகவும் இருக்கும். வெந்தயம் நல்லா போடணும், நல்லா போட்டு கம்ம கம்மன்னு வெந்தய குழம்பு வச்சு இதை இதை வச்சுட்டு ஒரு நாள் பூரா சாப்பிடலாங்கிறேன். எந்த குறையும் வராது. நான் சொல்ற மாதிரி மூணையும் சேர்த்து வெந்தயம் சேர்த்து சாப்பிட்டால் சர்க்கரையும் போயிடும். இதை தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா தோல் அரிப்பு கிரிப்பு எல்லாம் போய் ரொம்ப அது வண்டு கடியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வண்டு கடியெல்லாம் ஓடி போயிடும். வண்டுகடி விஷத்தை முறிக்கக்கூடியது மூன்று சேர்ந்துருச்சுன்னா, மூன்று கிழங்கு சேர்ந்தால் வண்டுகடி விஷத்தை தூக்கிறோம். அப்படிங்கும்போது ரத்தத்துல போய் கொஞ்சோண்டு சேர்ந்த அந்த சுகரை தூக்காதான் என்ன, எல்லாத்தையும் தூக்கிடும். சுகரை தூக்கி தகரமான உங்களை தங்கமாக மாற்றிவிடும். உங்கள் அங்கம் தங்கமாக ஜொலிக்கும். இதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஆயில் பாத்தும் கரெக்டாக, ஆயில் பாத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போன்னு சொல்லிட்டு இருக்கேன். வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது இவங்கெல்லாம். அதுவும் சொரியாசிஸ் நோய் உள்ளவங்க வடக்கிலே தலை வைத்து படுது. இதெல்லாம் சில சயின்ஸ் இருக்கு. வடக்க தலை வச்சு படக்கூடாது, நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, ஆயில் பாத்து முறையாக எடுத்துடணும். மூன்றாவது, காலையில் எழுந்தவுடன் இவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். எல்லா முன்னையும் சொல்லியிருக்கேன். இந்த நோயை, அதாவது நோய்த்தன்மை வந்து விட்டாலே இதை செய்யணும் அவசியம். என்னன்னா, ரெண்டு ஸ்பூன் தேன், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி சாறு, இஞ்சி சாறு சிஞ்சர் சாறு ரெண்டு ஸ்பூன், அதே போல் எலுமிச்சம்பழம் வந்து ஒரு ஸ்பூன், புளிப்பு தந்த மாதிரி, இல்லை ரெண்டு ஸ்பூனே கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. எல்லாம் சம அளவு கலந்து, சம அளவே கலந்துங்க பரவாயில்ல, கலந்து ஒரு முடக்கு காலைல குடிச்சிட்டு வெந்நீர் குடிக்கணும். வெந்நீர் குடிச்சிட்டு ஒரு half an hour one hour ஃப்ரீயாக விட்டுறணும். அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் அப்படியே ரொட்டீனாக அப்படியே சாப்பிட்டு வரணும். அப்படி வந்து பாருங்க, ஒரு நாற்பத்தி எட்டு தினங்கள் மட்டுமே இந்த தோல் நோய் இருந்தால் நீங்க அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுங்க. அற்புதம், ஆனந்தம்.